ஒரு நாள் அதிகாலையில் மன்னன் எழுந்திருச்சு தன்னுடைய அரண்மனையின் ஜன்னல் கதவுகளை திறந்தான். அங்கு ஜன்னல் கதவு வழியாக பார்க்கும் பொழுது ஒரு விவசாயி ஒருத்தன் விவசாயத்திற்காக ஆயுதமாகிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். மன்னன் திரும்பும் பொழுது அந்த ஜன்னலின் கதவுகள் மன்னனுடைய நெற்றி பகுதியில் இடித்து மன்னனுக்கு நெத்தியில் காயம் ஏற்பட்டது. உடனே மன்னன் என்ன பண்ணா, அந்த விவசாயியை அரண்மனையில் உள்ள சிப்பந்திகளை விட்டு தூக்கி கொண்டு வரும்படியே ஆணையிட்டான். அவர்களும் அந்த விவசாயியை தூக்கி கொண்டு வந்து கட்டி போட்டு விட்டார்கள். உடனே விவசாயி, எதற்காக என்னை கட்டி போட்டிருக்கிறீர்கள், நான் என்ன தவறு செய்தேன் அப்படி என்று புலம்பினான். உடனே மன்னர் சொன்னார், விவசாயியே, நான் இன்று காலை அரண்மனையின் ஜன்னல் வழியாக உனது முகத்தை தான் முதலில் பார்த்தேன். உனது முகம் எவ்வளவு அபசகுணமாக இருந்தால் எனது நெற்றிப்பகுதியில் அந்த ஜன்னலின் கதவுகள் இடித்து காயமாயிருக்கும். அதனால் உனது முகத்தை இனிமேல் வேறு யாரும் காலையில் பார்க்கக்கூடாது. உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டார். உடனே அந்த விவசாயி சிரிச்சான். நான் உனக்கு மரண தண்டனை தருவதாக சொல்கிறேன், நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு அந்த மன்னர் கேட்டப்போ அந்த விவசாயி சொல்கிறான், மன்னா, நீங்கள் காலையில் என்னுடைய முகத்தை பார்த்தீங்க, உங்களுடைய நெற்றி பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நானும் அந்த ஜன்னல் வழியாக நீங்கள் என்னை பார்த்ததை கவனித்தேன். நானும் இன்று யார் முகத்திலுமே முழிக்கலை, உங்கள் முகத்தில் தான் முதல் முறையாக முழித்தேன். இன்றைக்கி எனக்கு மரணமே நிகழப்போகிறது அப்படின்னா யாருடைய முகம் அபசகுணமான முகம் என்பதை நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னான். மன்னனுக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே அந்த விவசாயிக்கு கொஞ்சம் பொண்ணு பொருட்களையும் கொடுத்து அங்கே உள்ள சிப்பந்திகளிடம் யாரிடமும் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டாம் என்று ரகசியமாக அனுப்பி வைத்தான்.